தமிழகத்துல கூட்டணி ஆட்சிதான் அப்படின்னு சொல்லி பாஜக வந்து உறுதியா சொல்றாங்க.
அண்ணா
தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சிதான் அப்படின்னு சொல்லி பாஜக உடைய தலைவர்கள் சொல்றாங்க. ஆனா அதிமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பே கிடையாது, அதிமுக தலைமையில் தான் ஆட்சி அப்படின்றாங்க.
நான் ஏதாச்சும் பேசினா தேவையில்லாம் பஞ்சாயத்து அதனால அந்த இஷ்யூ வேண்டாங்கண்ணா, அது அதனால அது வேண்டாங்கண்ணா.
இல்ல, அது அது உங்களுடைய கருத்தை மட்டும் சொல்லிடுங்க சாமி, ஒரு நிமிஷம்.
அண்ணா அண்ணா நான் வந்து இந்த கூட்டணி ஆட்சி கீட்டணி ஆட்சியில எல்லாம் பாஜக ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறேன் நான். ஆனா இன்னைக்கு நம்முடைய கட்சியினுடைய தலைவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. கட்சியினுடைய தலைவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. முடிவுக்கு தொண்டனாக நாங்கள் கட்டுப்படுகின்றோம். அது எங்களுடைய தலைவர் நைனா அண்ணா இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் சொல்லுவாங்கன்னா இதுக்குள்ள நான் போக விரும்பல.
இல்ல, கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய இரண்டு
எனக்கு எனக்கு தனிப்பட்ட கருத்துக்கள் இருந்தாலும் என்னுடைய இதயத்துக்குள்ள இருக்கட்டும். வேற வரும்போது பேசுவோம்.
கூட்டணியில் இருக்கக்கூடிய ரெண்டு கட்சியுமே மாறி மாறி கருத்து சொல்றது வந்து மக்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாதா?
அண்ணே அதெல்லாம் வரும்போது பாத்துக்கலாங்க அண்ணே. அண்ணே இதுக்கு பதில் சொல்ற சரியான தலைவர் வரும்போது அவங்ககிட்ட கேளுங்க அண்ணே. தெரியல, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் திரும்பி பாக்குறேன், நான் அதை பார்க்கல. ஆனா இது வந்து ஆல் இந்தியா புரோட்டோகால் ஃபாலோ பண்ணிருப்பாங்க. அதாவது என்ன பண்ணிருப்பாங்கன்னா, ஒரு நட்டாஜி இருக்கிறாங்க, முருகன்ஜி இருக்கிறாங்க, நம்ம தலைவர் நயினார் அண்ணன் இருக்கிறாங்க. அண்ணா இந்த பிரஸ் மீட் நான் பண்றால் நான் இருக்கேன். இந்த பிரஸ் மீட் முடிச்சதுக்கு அப்புறம் நான் இருக்க மாட்டேன்
மகளிர் அணியினுடைய
அண்ணா. அவங்க மகளிர் அணி நிகழ்ச்சியில போட்டுக்கலாம், எனக்கு தெரியாது. ஆல் இந்தியா வந்து இது ஒரு மோடிஜியினுடைய பதினோரு ஆண்டுகள் பிரஸ் மீட்டுங்கண்ணா. மோடிஜியினுடைய பதினோரு ஆண்டுகள் பிரஸ் மீட்.
எது எப்படி போடணும் கட்சி நிகழ்ச்சிக்கு நாங்க தாங்க நடத்துறோம், நாங்க தான் நடத்துறோம்.
ஆமா தலைவா, எனக்கு தேவையில்லாம அந்த ஒம்பளை மாட்டி விட்டுறாதீங்க. என்னை அந்த பிரஸ் மீட்டுக்கு வர சொன்னாங்க.
ஏப்ரல்
என் போட்டோ போட்டிருக்கிறத இப்பதான் திரும்பி பாக்குறேன். அதனால அந்த போட்டோ பஞ்சாயத்துல இருந்து வெளியே வந்துருவோம்.
ஏப்ரல் பதினாலுக்கு அப்புறம்
அக்கா எங்க வானத்தை நெஞ்சில் இருக்கும்போது எதுக்கு நான் பின்னாடி இருக்கேன் சொல்லுங்க
புது தலைவர் தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் நீங்க ரொம்ப சைலண்ட் ஆயிட்டீங்க. You were talking more about corruption files about D M K and A D M K. இப்போ அதை பத்தி பேசுறதே இல்லையே, கரப்ஷன் ஃபைல்ஸ்.
அண்ணா. அண்ணா பேசிட்டு தானே இருக்கேன். நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும்னா, ஒரு புது தலைவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், புது டீமுக்கு மரியாதை கொடுக்கணும். நம்ம எங்க தேவையோ அங்கே மட்டும் பேசணும். எல்லா நாளும் எதுக்கு வந்து பேசணுங்கண்ணா? இது அகில இந்திய தலைவர் கோயம்புத்தூர்ல இந்த பிரஸ் மீட்டை நடத்தணும்னு சொன்னதுக்கு நான் வந்திருக்கேங்கண்ணா, அவ்வளவுதான்.
பல பல பல
நாளைக்கு நயினார் அண்ணதை செய்யணும், நான் செய்ய போறேன். மத்தபடி இப்ப நீங்க கேட்டீங்க அண்ணா, அண்ணா யூனிவர்சிட்டின்னு கேட்டீங்க. அண்ணா யூனிவர்சிட்டியுடைய தீர்ப்புக்காக காத்திருந்தேன், தீர்ப்பு முடியட்டும் பேசுவோன்னு. இன்னைக்கு அண்ணா ஒரு கேள்வி கேட்டீங்க, பதில் சொல்றதுக்கு ரெடியா வச்சுக்கோங்கன்னா பதில் சொல்றேன். அதனால என்னை பொறுத்தவரை எங்க பேசுறோமோ பேச, டெய்லி அதை பேசிட்டு இருந்தா அர்த்தம் இருக்காது இல்லைங்கண்ணா.
இல்ல, நீங்க தான் சொன்னீங்க கோயம்புத்தூர்ல தான் அந்த கரப்ஷன் ஃபைல்ஸ் உங்க முன்னாடி தான் நான் ரிலீஸ் பண்ண போறேன்னு சொன்னீங்க. நீங்க பதவியில இருந்து இறங்கிட்டீங்க.
அண்ணா நல்ல அண்ணா நல்லா புரிஞ்சுக்கங்கண்ணா, இந்த ரெண்டு கட்சிகளும் எங்கேயும் போக போறது இல்லை, பிஜேபி எங்கேயும் போக போறது இல்லை. எனக்கு நாற்பது வயசு தான், இன்னும் நாற்பது வருஷம் அரசியல் பண்ணுவேன். தமிழ்நாட்டில் அரசியல் மாற்றங்களை தெளிவா இருக்கேன், ஊழலை ஒழிக்கணுங்கிற தெளிவா இருக்கேன். அப்பப்ப ஒரு ரிவர்ஸ் கியர் தேவைப்படுது, அப்பப்ப நான் செயல்பட்டேன் அப்படின்னா அப்புறம் நானும் ஒரு குரூப்புல சேர்ந்துக்குவேன். இன்னைக்கு நான் தொண்டனா இருக்கேன். தொண்டனுடைய அழகு என்னவோ அதை மட்டும் நான் ஃபாலோ பண்றேன். கட்சியினுடைய தன்மை எனக்கு புரிஞ்சிருக்கேன். எந்த நேரத்துல எதை கையில் எடுக்கணுமோ அந்த சூழ்நிலைக்கு கையில் எடுக்கிறோம். இன்னைக்கு என்ன பேசணுமோ அதை பேசுறேங்க.
இந்த நேரத்துல.